நூறு நோய்களை குணமாக்கும் ஒரே செடி நொச்சி. நொச்சி புகை வீட்டில் இருந்தால் தீய காற்று அங்கு தங்காது. இது போகர் சித்தரின் வாக்கு. நான் இப்ப உங்களுக்கு நொச்சி செடியோட வகையும் மருத்துவ பயன்பாட்டையும் சொல்லட்டுமா? சில் பண்ண ரெடியா? நம்ம வைப் ரொம்ப டிஃப்ரெண்ட். வணக்கம், நான் ஜென்சி. இது VibeWithJency. கிராமத்துல யாருமே அதிகமா மருத்துவமனைக்கு போக மாட்டாங்க. காரணம், அவங்க வீட்டுல நொச்சி செடி இருக்கும். நொச்சி செடி மூணு வகையில இருக்குங்க. பச்சை நொச்சி, ஊதா நொச்சி, வெள்ளை நொச்சி. பச்சை நொச்சி எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? பச்சை நொச்சியை வச்சு ஆவி பிடிச்சிங்கன்னா காய்ச்சல், தலைவலி, மூச்சு பிரச்சனை, உடல் வலி எல்லாமே குறைஞ்சு போயிடும். ஊதா நொச்சி, இதுல ஊதா நிற பூக்கள் பூத்திருக்கும், வாசனை ரொம்ப அதிகமா இருக்கும். ஊதா நொச்சியோட இலையை அரைச்சி மூட்டு வலி, நரம்பு வலி, உடல் வீக்கம், தோல் நோய்க்கு வெளிப்புறமா பத்து போட்டா இந்த நோய் எல்லாமே குணமாகும். வெள்ளை நொச்சியில வந்து வெள்ளை நிற பூக்கள் பூத்திருக்கும். இது வந்து மெல்லிசாதான் மணம் இருக்கும். பெண்களின் மாதவிடாய், வயிற்றுப்போக்கு, சிறுநீரக பிரச்சனை இவெல்லாம் குணமாகணும் அப்படின்னா நம்ம வெள்ளை நொச்சியை பயன்படுத்தலாம். நோயின் தன்மையை பொறுத்து அதற்கு உண்டான நொச்சியை தேர்ந்தெடுத்து பயன்படுத்த வேண்டும் என்று போகர் சித்தர் சொல்லியிருக்காங்க. ஃபீல் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும். அதுக்கு தான் இந்த வைப்.